ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை இன்று இதோடு தன் வாழ்க்கை முடிந்தால் போதும் என்று சொல்கின்றார். ஏன் என்று காரணத்தை நீ தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை மிகவும் மன வேதனையிலும் மன குழப்பத்திலும் தான் இருக்கின்றார். இத்தனை நாட்களாக உன்னை எண்ணி எண்ணி மிகவும் நொந்து போய் இருக்கின்றார். ஒரு கட்டத்தில் ஆறுதல் கூட ஆள் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. இன்று நீ செய்யும் செயல்தான் நாளை உன்னை யார் என்பதை தீர்மானிக்கும். எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய் தங்கமே. உன்னை விட அழகானவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் நீயே வளர்த்து கொள். அந்த நாள் வந்தால் மாறிவிடும், இந்த நாள் வந்தால் மாறிவிடும் மட்டும் என்று மட்டும் நீ இருந்து விடாதே தங்கமே. நீ மாறும் வரைக்கும் எந்த நாள் வந்தாலும் எதுவுமே மாறாது. யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் நீ பகைத்து கொள்ளாதே. இறுதியில் உன்னை குற்றவாளி ஆக்கிவிட்டு அவர்கள் இணைந்து கொள்வார்கள். இதுதான் இன்றைய நிகழ்கால நடைமுறை. அள்ளி கொடு, உதவி செய். மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்தவரை உதவிகளை செய்து கொண்டே இரு. உனக்கென ஒரு வரத்தை நான் கொடுக்கின்றேன். வாய்ப்பு ஒரு முறைதான், அதை நன்றாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறு தங்கமே. இப்பொழுது உன்னை தேடியும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கின்றது. உன் துணை உன்னுடன் வர வேண்டும் என்று ஒரு நல்ல முடிவை எடுத்து இருக்கின்றார். ஆனால் அவர் செய்யும் செயல்களை எண்ணி எண்ணி வருந்தி இன்று இதோடு தன் வாழ்க்கை முடிந்தால் போதும் என்று சொல்கின்றார். காரணை விட்டு அவர் பிரிந்து சென்ற பிறகு அவர் அவராகவே இல்லை. அவருடைய மனது ஏதோ பல குழப்பத்தில் இருந்து உள்ளது. யாரும் உதவி என்று கூறும் வகையில் கூட உதவவில்லை.
உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களும் உன் துணைக்கு இரக்கம் இல்லாமல் இருக்கின்றார்கள். இதனால் மனம் நொந்து இருக்கின்றார். தன் வாழ்க்கை துணையுடன் நான் நன்றாக சந்தோஷமாக இருந்தேன். இறுதியில் என்னை குற்றவாளியாக்கி விட்டார்கள். அவர்கள் நல்லவர்கள் ஆகி விட்டார்கள் என்று உன் துணையின் மனக்குமுறல் எனக்கு புரிகின்றது தங்கமே. அதனால்தான் இதோடு தன் வாழ்க்கை முடிந்தால் கூட போதும் என்று சொல்கின்றார். அவருடைய மனம் இப்பொழுது மாறிவிட்டது. நீதான் வேண்டும் என்ற முடிவையும் எடுத்து விட்டார். இனி உன்னுடைய முடிவு உன் கையில் இருக்கின்றது தங்கமே. எப்போதும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.